அனைவருக்கும் வணக்கம். நேரம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மற்றவர்கள் எடுத்துக்கொண்ட நேரத்திற்காக என்னுடைய நேரத்தை குறைத்து நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவருடைய உரைக்கு வழிவிட்டு அமையலாம் என்று கருதுகின்றேன். சுயமரியாதை இயக்கம் என்பது உலக வரலாற்றிலேயே அந்த பேரிலேயே தத்துவத்தை கொள்கையை உள்ளடக்கிய ஒரு இயக்கம் உலக வரலாற்றிலேயே கிடையாது. தந்தை பெரியாரே சொல்கிறார், உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளின் அகராதிகளையும் புரட்டி ஏழு ஏழாக புரட்டினாலும் சுயமரியாதை என்ற சொல்லில் உள்ள ஆழம் வளமை இவற்றுக்கு ஈடாக ஒரு சொல்லை காண முடியாது. அந்த வகையிலே சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவிலே நாமெல்லாம் வாழ்கிறோம் என்பதே பெருமைக்குரிய ஒன்றாகும். அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய போர்வால் குடியரசு அதனுடைய நூற்றாண்டு நிறைவு விழா இரண்டு புதுச்சேரியில் நடைபெறுவதிலே ஆழ்ந்த பொருள். ஏனென்றால் இந்த இயக்கம் வலிமையாக வலுவுறுவதற்கு அடிப்படையாக இருந்து பாடுபட்ட வீரர்கள் இந்த பகுதியிலே தத்துவம். பொதுவாக புரட்சி கவிஞர் பாரதிதாசன் என்று சொன்னால் என்ன நினைவுக்கு வரும் என்றால் புரட்சிகரமான பாடல்களை பாடியவர், பகுத்தறிவு கருத்துக்களை பாடியவர், பெண்ணுரிமையை பற்றி பேசியவர், இப்படி வரிசையா சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் அவர் ஒரு சுயமரியாதை இயக்கவாதியாக இருந்தார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும் என்பது ஒரு கேள்விக்குறிதான். அவரிடத்தைய குறியீட்டில் வெளிப்படையாக சொல்கிறார், எந்த ஊரில் திராவிடர் கழக கொடி பறக்கவில்லையோ அந்த ஊரில் உடனடியாக கழக கொடி ஏற்ற வேண்டும். எந்த ஊரில் விடுதலை முகவர் இல்லையோ அந்த ஊரில் உடனடியாக விடுதலை முகவர் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று இயக்க ரீதியாக ஒரு சுயமரியாதை இயக்க வீரராக புரட்சி கவிஞர் இருந்தார் என்பதை இந்த நேரத்திலே எடுத்து சொல்வது பொருத்தமாயிருக்கும். இன்னொரு கவிஞர் அவர் இங்கே கூட சிவம், அவர் இங்கே ஒரு சிவம் புதுச்சேரியில காரைக்கால சிவம் சீமு சிவம். இந்த சிவம் அவர்கள் அவருடைய மைந்தர் இளங்கோவன் அவர்கள் அவருடைய படைப்புகளை ஒரு ஆயிரம் பக்கத்திற்கு மேல் அடங்கிய படைப்புகளை திரட்டி நூலாக கொடுத்திருக்கிறார்கள். அதற்காகவே நம்முடைய இளங்கோ அவர்களை சென்னையில் நடைபெற்ற பாரதிதாசன் விழாவிலே அழைத்து பாராட்டிய பெருமையும் இந்த நேரத்திலே நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களை பொறுத்தவரையில அவர் இயக்கவாதியாக இருந்து இயக்க பாடல்களை பாடியிருக்கிறார், இயக்க கொடியை பற்றியெல்லாம் பாடியிருக்கிறார். சிவம் அவர்களை பொறுத்தவரையில தஞ்சையில் நடைபெற்ற தந்தை பெரியார் விழாவிலே கவியரங்கத்திற்கு தலைமை ஏற்றிருக்கிறார். மாநில உறுப்பினராக இருந்திருக்கிறார். இது இந்த வரலாறுலாம் இந்த புதுச்சேரி மாநிலத்திற்கு நிச்சயம் உண்டு. ஜிப்மருக்கு போனீங்கன்னா ஒரு சிலை இருக்கும். அது யார் சிலை என்றால் இங்கே புதுவை திராவிட கழக தலைவராக இருந்த கனகலினுடைய தந்தையார். ஏன் அந்த சிலை அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது சொன்னால், மறைவுக்கு பின்னால உடற்குடையை கொடுக்க உடற்குடையை கொடுத்த முதல் மனிதர் அவர் என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுக் கொள்கிறோம். ஆகவே இந்த புதுச்சேரிக்கு மிகப்பெரிய வரலாறு உண்டு. அங்கே சீவ சிவம் அவருடைய அருமை மேய்ந்ததான் இப்பொழுது புதுச்சேரி மாநில திராவிட கழக தலைவராக இருக்கக்கூடிய தோழர் சிவ வீரமணி அவர்கள் வாழையடி வாழையாக இங்கே வந்தார்கள். பல பெரியார் பெருமக்கள் வாழையடி வாழையாக வந்த அந்த பெருமக்களை நம்முடைய தலைவர் அவர்கள் பாராட்டினார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். சுயமரியாதை இயக்கம் வந்து ஏதோ ஒரு கட்சி அல்ல, அந்த வார்த்தைக்கு இணையான இன்னொரு சொல்லி சொல்ல முடியாது. தந்தை பெரியார் அதை பற்றி சொல்லுகிற பொழுது சுயமரியாதை வாழ்வே சுக வாழ்வு என்றார். இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். மனிதன் என்றால் அவன் சுயமரியாதை உள்ளவன். அவன் செல்வம் இருக்கலாம், நிறைய படிச்சிருக்கலாம், பெரிய உத்தியோகத்தில் இருக்கலாம், ஆனால் சுயமரியாதை உள்ளவனா இருக்கிறானா என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாகும். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய சமுதாயத்தை பொறுத்தவரையிலே, நம்முடைய இனத்தை பொறுத்தவரையிலே பழைய வரலாறுகளை பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இமயம் சென்றான், புலிக்கொடி பொழித்தான், கடாரம் சென்றான், எல்லாம் சென்றான். ஆனால் நீ எந்த நிலையில் இருந்தாய்? சமூக அமைப்பிலே உனக்குள்ள இடம் எது என்ற வினாவை எழுப்பி எவையெல்லாம் தடையாக இருந்ததோ அவற்றையெல்லாம் முறியடித்த ஒரு இயக்கத்துக்கு பெயர்தான் சுயமரியாதை இயக்கம் என்பதை இங்கு மறந்துவிடக்கூடாது. ஒரு முறை கலைஞரை பார்த்து ஒரு செய்தியாளர் வார பத்திரிகையாளர் கேட்கிறார், உங்களை பற்றி ஒரு வரியில சொல்லுங்க, அதுக்கு என்ன பதில் சொல்ல தெரியுமா? மானமுள்ள சுயமரியாதை என்றார். முதலமைச்சராக இருந்த போது அவர் முதலமைச்சராக இருந்து கொண்டு சட்டமன்றத்திலே உங்களுக்கு சுயமரியாதை இருந்தால் அப்படின்னு எதிர்கட்சிக்காரர் ஒரு கேள்வி கேட்டார். உடனே எழுந்தார், சுயமரியாதை பற்றி நீங்கள் பேசாதீர்கள், நான் சுயமரியாதை இயக்க வழிவந்தவன், ரத்தத்தில் ஊறி இருப்பது சுயமரியாதை இயக்கம். ஆக உலக வரலாற்றிலேயே இந்த சுயமரியாதை என்ற சொல்லுக்கு ஈடான ஒன்றை நாம் சொல்ல முடியாது. ஏராளமான தோழர்கள் இந்த ஊரிலே இருந்திருக்கார். சிவமோகன் பொறுத்தவரையிலே அவர் சொல்கிறார், கவிஞர் அவர் மாநில உறுப்பினராக இருக்கிறார். அவர் சொல்வது சொல்கிறார், எனக்கு இரண்டு ஆசிரியர்கள், ஒரு ஆசிரியர் யார் என்று கேட்டால் எனக்கு பகுத்தறிவு கருத்துக்களை உலக ஞானத்தை போதித்த தந்தை பெரியார். இரண்டாவது ஆசிரியர் எனக்கு யார் என்றால் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார். இப்படி இந்த புதிய மாநிலத்தை பொறுத்தவரையில் ஏராளமான இயக்கத்தோர்கள் இங்கே பணியாற்றிருக்கிறார்கள். அவரெல்லாம் பட்டியலிட்டால் நான் சொல்லிக்கொண்டே போகக்கூடிய உணவு இருக்கும். குடியரசு இதழை பொறுத்தவரையில அது மிகப்பெரிய புரட்சி செய்திருக்கிறார்கள். அது அந்த காலத்துல ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக மக்கள் நம்பிக்கையில் மூழ்கியிருந்த மூட நம்பிக்கைகளை எதிர்த்து, பழமைகளை எதிர்த்து ஒரு போர் ஆயுதமாக குடியரசு பணியாற்றியது என்று சாதாரண ஒன்று அல்ல. அந்த பணியை குடியரசு அது நூற்றாண்டு நிறைவு விழா. தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இந்த விழாக்களை நடத்துவதின் நோக்கம் என்ன? இன்றைக்கு அவையெல்லாம் தேவையில்லையா? அவசியம் இல்லையா? இன்றைக்கும் பார்ப்பன எதிர்ப்பா, இன்றைக்கும் கடவுள் எதிர்ப்பா என்றெல்லாம் சொல்லக்கூடிய அதிமேதாவிகள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கும் மாட்டு மூத்திரத்தை குடித்தால் நோய் தீர்ந்துவிடும் என்று ஐஐடி டைரக்டர் இருக்கிறார்கள். ஆகவே படித்தவர்கள் இருக்கிறார்கள் தவிர பகுத்தறிவாளர்கள் இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. படிப்பு என்பது வேறு, பகுத்தறிவு என்பது வேறு. தந்தை பெரியார் சொல்வார், நம் நாட்டு படிப்பு என்பது வயிற்று படிப்பு ஒரு லைசன்ஸ் என்றார். ஆக இந்த நிலையிலே சுயமரியாதை இயக்கம் என்றாலும் திராவிட கழகம் என்றாலும் ஒன்றுதான். வேறு பேசுகின்ற பொழுது கூட முன்ன தலைவர் வாசல் சொன்னார், சுயமரியாதை இயக்கம் தான் திராவிட கழகம், வேறுதான் மாற்றம் இருக்கும். அடிப்படையில இதே மாதிரியான இயக்கம் இந்தியாவில உலகத்திலே கிடையாது. இன்னைக்கு வடநாட்டில் இருக்கக்கூடிய சொல்லி கேட்கிறார், ஒன்றிய ஆட்சியில் உள்ளவர்கள் கேட்கிறார்கள், எதற்கு எடுத்தாலும் தமிழ்நாடு எதிர்க்கிறதே என்ன காரணம்? புதிய கல்வி திட்டமா உடனே எதிர்ப்பு. எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் தமிழ்நாடு எதிர்க்கிறதே என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். ஆம், தமிழ்நாடு எதிர்க்கிறது. ஏன் இருக்கிறது? இங்கேதான் தந்தை தாய் தந்தை பெரியார் பிறந்தார், இங்கேதான் சுயமரியாதை இயக்கம் பிறந்தது.
தந்தை பெரியார் காங்கிரஸ் இருக்கிற பொழுதே சுயமரியாதை ஒரு இயக்கத்துக்கு பேர் தான் சுயமரியாதை இயக்கம் என்று சொல்லப்பட்டது தவிர, காங்கிரஸ் இருக்கிற பொழுது தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருப்பூரில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுல மனு தர்மத்தையும் பேரையும் ராமாயணத்தையும் எடுத்தாங்க. காங்கிரஸ் இருக்கும் பொழுது காந்தியாரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சந்தித்த போது சுயமரியாதை இயக்க கருத்துக்களை அவர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த இயக்கம் என்பது உலகத்தில் உலகத்திற்கே தேவையான இயக்கமாக இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டு மாதங்களுக்கு முன்னாலே தலைவர் ஆசிரியர்கள் ஆஸ்திரேலியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். எங்கு பார்த்தாலும் தந்தை பெரியார் கருத்துக்கள் தேவைப்படுகிற ஒரு காலகட்டத்தை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வருகிற நவம்பர் மாதம் ஆஸ்திரேலியாவுடைய பெரியார் உலக பன்னாட்டு மாநாடு நடைபெற இருக்கிறது. புரட்சி பாரதியார் சொன்னார், மண்டை சுரப்பை உலகம் இருந்தார். தந்தை பெரியாரை பற்றி சொல்லுகிற பொழுது மண்டை சுரப்பை உலகம் தோன்றினார். இன்றைக்கு அந்த நிலைமை ஏற்பட்டிருப்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இங்கே தோழர்கள் முக்கியமான ஒரு அறிவிப்பை சொன்னார்கள், பல நன்கொடையும் வழங்கினார்கள். தலைவர் ஆசிரியருடைய காலத்திலே தந்தை பெரியாருக்கு பின்னாலே இந்த இயக்கம் இருக்குமா என்று கேள்வி எழுப்பினார்கள். இருக்கிறது, முன்பு இருந்ததை விட வலிமையாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இப்போது எங்கு பார்த்தாலும் புதிய புதிய இளைஞர்கள் இந்த இயக்கத்தை நோக்கி வருவதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நாலு பக்கமா வந்த விடுதலை இந்த எட்டு பக்கம் வந்திருக்கு. பல வருடங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். டெல்லியில பெரியார் மையம் இருக்கு, நினைச்சு பாருங்க. விடுதலை அலுவலகத்தை நுழைந்தால் இன்னைக்கு எப்படி மாற்றம் ஏற்பட்டிருக்கு நினைச்சு பாருங்க. பிறகு அந்த பெரியாருக்கு பின்னாலே அன்னை மணியம்மையார் அவர்கள் ராவணியார் நடத்தி இந்தியாவை கொடுக்கிறார். அவர் மறைவுக்கு பின்னாலே தலைவர் ஆசிரியர் தலைமையேற்று இந்த இயக்கத்தை உலக அளவிலே கொண்டு பிரித்திருக்கிறார். தந்தை பெரியார் கருத்துக்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். குடியரசு என்ன செய்ததற்கு ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி என்ற உரையை முடிக்கலாம் என்று கருதுகிறேன். ஒரு விளம்பரம் வந்து குடியரசுல பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது குடியரசு வெறும் பத்திரிகை மட்டும் இல்லை, அது என்ன செய்திருக்கிறது, எந்த தொண்டை செய்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு சைவ வெள்ளாள செட்டியார் வகுப்பைச் சேர்ந்த இருபத்தி நாலு வயதுள்ள கல்யாணமாகாத வாலிபர், தமிழ் நன்கு படித்தவர், வர்த்தகர், பொதுநல சேவையில் உழைத்து வருகிறார். பூஸ்டி உண்டு, கம்பீரமான தோற்றமும் நல்ல அழகும் வாய்ந்தவர். இவர் படித்த அழகுள்ள ஒரு ஒரு விதவை பெண் தேவை. எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. கலப்பு விவாகத்திற்கும் சம்மதமுடையவர். விலாசம் கேரளா பத்ராதிபர் குடியரசு ஈரோடு.
குடியரசு ஒரு கருத்தில் மட்டும் பரப்பல சார். எவ்வளவு ஆக்கப்பூர்வமான, எவ்வளவு அடிப்படையான புரட்சிகரமான பணிகளை விளம்பரம் இல்லாமல் செய்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். கடைசியாக வேண்டுகோள், இங்கே தோழர்கள்லாம் சொன்னார்கள் பெரியார் உலகத்தை பற்றி. தந்தை பெரியார் வந்து காலத்தால் அழிக்க முடியாத ஒரு கருத்தார். பெரியார் சொல்லுவார், நான் பேச்சாளர் இல்லை, எழுத்தாளர் கருத்தாளர். உண்மையிலே அது கூட உண்மை இல்லை. அவருடைய சிறந்த பேச்சாளர்கள் யாரும் கிடையாது. உங்களுக்கு சொன்ன ஆச்சரியமா இருக்கும், மயிலாடுதுறையில ஒரு பொதுக்கூட்டத்துல நாலு மணி நேரம் பேசியிருக்காரு. செய்யாறு பக்கத்துல வாழ்வுடைங்கிற ஊர்ல ஒரு திருமணத்துல ஐந்தரை மணி நேரம் பேசியிருக்காரு. அவருடைய பேச்சாளர் யார் இருக்கார்? ஆகவே அவர்தான் பேச்சாளர், அவர்தான் எழுத்தாளர், அவர்தான் தலை சிறந்த கருத்தாளர். அந்த தலைவர் பிறந்த நாட்டிலே நாம் பிறந்திருக்கின்றோம். அவர் நூற்றாண்டாக கொண்டாடுவது அவருக்கு பெருமை இல்லை. தன்னை பெரியாரை மேடை வைத்துக் கொண்டு தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை அதிகம் போட்டுக் கொண்டால் உடனே தட்டிடுவார், எதிர்த்து பேச விரும்புவார். அவர் எதிர்நீச்சல் போட்டு வாழ்ந்த தலைவர். அவருக்கு ஒரு நினைவு சின்னத்தை உலகத்திலே வரலாற்றிலே பதிய வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய தலைவர் ஆசிரியர்கள் திருச்சிக்கு பக்கத்திலே சிறுகனூர் என்ற ஊரிலே பெரியார் உலகம், தி பெரியார் வேர்ல்ட் என்னை நிர்மாணிக்க திட்டம் தீட்டி விட்டார். செயல்பாடுகள் ஆரம்பித்து விட்டன. நம்ம பெரிய தொழிற்சாலை நடத்தல, நமக்கு ஒரு பெரிய வருமானம் கிடையாது. யாரை நம்பி? தந்தை பெரியாரால் பலன் பெற்ற தோழர்களுடைய நன்றி உணர்ச்சி நம்பிதான். அறிவு கூட இரண்டாவதுதான். தந்தை பெரியாரால் பலன் பெறாதவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு வீடு தான் சொல்லுங்க. ஏதோ ஒரு வகையிலே தந்தை பெரியாரால் பலன் பெற்றிருப்பார்கள். அந்த நன்றி உணர்ச்சியை காட்டுவதற்காக ஒவ்வொருவரும் முடிந்த நன்கொடையை கொடுக்க வேண்டும் என்பது என்ப அன்பான வேண்டுகோள். நாங்கள் ஒரு சாதாரண குடும்பம், எங்களுடைய குடும்பத்தை சார்பே மூணு லட்சம் கொடுத்தோம். நான் பெருமையா சொல்லுவேன், சாதாரண குடும்பத்தில் உள்ள எங்களாலே செய்ய முடியாது என்றால் புதுச்சேரி பெரிய செல்வ பகுதி, பெரிய பெரிய செல்வந்தர்கள், பெரிய பெரிய வியாபாரிகள், இந்த ஒரு லட்சம்னா துச்சம். அதனால கண்டிப்பாக புதுச்சேரி மாநிலம் இந்த நன்கொடை வழங்குவதிலும் முதல் மாநிலமாக இருக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை விடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
மாத்தி வச்சுக்கிறீங்களா? நான் அங்க வைக்கிறேன்.
மிக சிறப்பான கருத்து.